எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நார்த்தலை பொடி. இதை கருவேப்பிலை பொடின்னு சொல்வா, வேப்பிலை கட்டின்னு சொல்வா. நார்த்தலை இப்படி பிஞ்சு பிஞ்சாக எடுத்துக்கணும், இப்படி இருக்கணும். நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். நடுவில் நரம்பு வருது இல்லையா, வெத்தலைக்கு கிழிப்போமோனோ அந்த மாதிரி கிழிச்சிக்க வேண்டியது தான். அப்படி நடு நரம்பு எடுத்துடணும். இது பாருங்கள், இது எலுமிச்சம்பழ இலை. இது கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த இலை. இதுலேயும் நம்ம அதேமாரி நடு நரம்பு ஆஞ்சிட்டு இப்படி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒன்றரை புடி நார்த்தலை எடுத்துன்னு இருக்கேன், அரை புடி எலுமிச்சம்பழ இலை எடுத்துன்னு இருக்கேன். ஆனால் நார்த்தலை மட்டும் எடுத்தால் கூட போதும். இந்த இலை வந்து நம்ம இப்போ ரெண்டு கைப்பிடி எடுத்துன்னு இருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஓமம், பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு நாலு மிளகா அஞ்சு மிளகா போட்டுக்கலாம். இது ஓமம் வேறு கொஞ்சம் காட்டம் கொடுக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன்.
குழந்த பிறந்தவாளுக்கு ஓமம் மட்டும் போடணும், மிளகா போடக்கூடாது.
ஆமாம், இல்லை ஒரு மிளகா அரை மிளகா போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் உண்டனமே போட்டுக்கணும். ஒரு பொடி போட்டுக்கிறேன். இது ரெண்டு இப்படி பெரிய கைப்பிடி ரெண்டு கைப்பிடி இலை இருக்குது. அதுக்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான சாமான். இதை அப்படியே பொடி பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நினைப்பேன் என்ன உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கே அப்படின்னு. இதுக்கு உப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இது மோர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றது. துளி உப்பு கூட தான் இருக்கணும். இது இது உங்கள் உடம்புல ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கும். அதனால தான் சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.